Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. ஆமென். இங்க மரியாள் கர்ப்பமாக இருக்கிறார். அத யோசேப்பு அறிந்து ரொம்ப சிந்தனையில இருக்கிறான். ஏன் அப்படின்னா மரியாளுக்கும் யோசேப்புக்கும் இன்னும் திருமணம் ஆகல, பொண்ணு பார்த்துட்டு போயிருக்கிறாங்க, திருமணம் செய்யலாங்கிற நிச்சய நிச்சயிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இந்த நேரங்கள்ல மரியாள் என்ன ஆகுறாங்க, கர்ப்பவதி ஆகுறாங்க. அப்ப யோசனை, இந்த கர்ப்பவதியான இந்த மகளை நம்ம திருமணம் பண்ணலாமா, இது என்ன காரியம், இது நம்மளோடது அல்லவே அப்படின்னு சொல்லி அவர் சிந்தித்து கொண்டு இப்படி இருக்கும்போது தேவனிடத்திலிருந்து தூதன் இறங்கி வந்து அங்க சொல்லுகிறா, நீ குழப்பம் அடையாத, நீ இன்னும் சந்தேகப்படாத, இது கடவுளால உண்டானப்பட்டது, அதனால் நீ சேர்த்து கொள்ளவள சந்தோஷமா நீ கல்யாணம் பண்ணிக்கன்னு தூதன் இறங்கி வந்து சொல்லுகிறான். இங்க பாருங்க, சில நேரங்கள்ல தேவனுடைய திட்டம் நம்ம மேல வரும் பொழுது நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது, நாம சிந்திக்கிற மாதிரி கர்த்தர் சிந்திக்கிறது இல்ல. அவர் நிச்சயமாகவே நம்ம நமக்கு அப்பா அறிவுக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். மரியாளுடைய திட்டத்தை பாருங்க, அழைப்பை பாருங்க. அவ கர்ப்பவதி ஆகிறாள். அதாவது கண்ணி அழியாம ஒரு க பெண் பிள்ளையை பெற்றெடுக்கணும் அப்படிங்கிற திட்டத்தை கர்த்தர் அங்க வைக்கிறார். இப்போ தேவன் தான் எனக்கு இப்படி கர்ப்பவதி ஆக்கி இருக்கிறார், அது ஒரு சித்தம் அப்படின்னு கல்யாணம் ஆகலாமே கர்ப்பமாவது தேவனுடைய சித்தம் அப்படின்னு நம்ம வெளியே சொன்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டம், அது எவ்வளவு பெரிய துக்கமான காரியம், அது எவ்வளவு பெரிய மானக்கேடான காரியம். கடவுள் எந்த கடவுள் இப்படி செய்ய விடுவாரு அப்படின்னு சொல்லிதான் எல்லாரும் பேசுவாங்க. ஆனா நல்லா கேளுங்க, தேவன் நம்ம மேல என்ன திட்டம் வச்சிருக்கிறார், இந்த பூமியில நம்ம எப்படி வாழணும், எதற்காக வாழணும், எல்லா காரியங்களும் அவர் திட்டமாய் வைத்திருக்கிறார். அவர் எப்படி நம்மளை நடத்துகிறாரோ அந்த வண்ணமாய் நாம நடக்க வாழ நாம கற்றுக்கொள்ளணும். அந்த மரியாள் பாருங்க, தேவ சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து உலகம் பேசுவதையும் உலக காரியங்களையும் விட்டு அவள் விலகினாள். நம்மளும் கூட இன்னைக்கு நிறைய பேர் உலக காரியம் உலக சிந்தையிலேயே சுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் விட்டு தேவ திட்டத்துக்கு தேவ சித்தத்துக்கு நாம நம்மளை நாம தயார்படுத்தி ஒப்பு கொடுக்கணும். ஏன்னா தேவன் நம்மளை பணக்காரனாய் இருக்க விரும்பினால் அப்போ நம்ம பூமியில பணக்காரனாய் வாழலாம். அதே போல தரித்திரராய் இருந்துதான் தேவனுக்கு சாட்சியாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினால் நாம் அப்படியே இருந்து தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யணும். நாம் ஒவ்வொரு நேரங்களும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோங்கிறத நம் உணரணும். அது மட்டுமல்ல, தேவனுக்கு பிரியமானதை மாத்திரம் செய்யணுங்கிற சித்தத்தை சிந்தையோடு கூட நாம் இருப்போம்னா நிச்சயமாய் தேவன் நம்ம மேல பிரியமாய் இருப்பார். மரியாளும் யோசேப்புக்கும் கர்த்தர் ஆசீர்வதித்தது போல நம்மையும் ஆசீர்வதித்து வழிநடத்த கர்த்தர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆமென். God bless.